அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகன் திரைப்பட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த மேல்முறையீட்டு வழக்கு மிக பரபரப்பாக நடந்தது. அதாவது மேல்முறையீட்டில் இரண்டு நீதிபதிகள் சென்சார் போர்டு பார்த்து கேள்வி மேல் கேள்வி கேட்டு திணறடித்து விட்டனர் என்பதே உண்மை. காரணம் என்னவென்றால், முதல் முதன் முதலாக சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதியான நீதியரசர் ஆசா அவர்கள் ஏழாம் தேதி இந்த வழக்கை விசாரித்து ஒன்பதாம் தேதி தீர்ப்பளித்து விட்டார். ஒன்பதாம் தேதி தான் ஜனநாயகன் வெளியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு உடனடியாகவே மேல்முறையீடு சென்று தடை வாங்கிவிட்டது சென்சார் வாரியம். மேல்முறையீடு வழக்கானது நேற்று விசாரணைக்கு வந்த பொழுது சென்சார் வாரியம் தரப்பில் சொல்லப்பட்டது என்னவென்றால், தனி நீதிபதி அவர்கள் சென்சார் வாரியமானது பதில் மனு தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் தராமல் உத்தரவை வழங்கிவிட்டார் என்று குறிப்பிட்ட பொழுது, மேல்முறையீட்டு நீதிபதிகள் கேட்டது என்னவென்றால், நீங்கள் வந்து தடை கேட்டீர்கள், சென்சார் போர்டு தடை கேட்ட பொழுது நாங்கள் எதிர்த்தரப்பான தயாரிப்பாளரிடம் கேட்காமலேயே உங்களுக்கு தடை தந்துள்ளோம், அதுபோல்தான் எதுவும் நடக்கும். அதாவது எது செய்ய வேண்டும் கேட்டதையும் தரலாம், சில நேரத்தில் மனுவில் கேட்காததையும் எங்களால் தர முடியும், இதே வாதத்தை தொடருங்கள் என்று சென்சார் வாரிய வழக்கறிஞருக்கு திணறடித்து விட்டார் என்பதே உண்மை. அதன் பிறகு வாதம் நடந்தது என்னவென்றால், தனி நீதிபதிக்கிடம் சொல்லப்பட்ட சென்சார் வாரியமானது ஒரு தனிநபர், அதாவது சென்சார் வாரிய உறுப்பினர் புகார் தந்ததாக தான் தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் விசாரித்த தனி நீதிபதிகள் தீர்ப்பில் சொல்லப்பட்டது என்னவென்றால், டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி என்று ஜனநாயகன் சென்சார் வாரியத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி அந்த படமானது பார்க்கப்பட்டு இவர்களுக்கு பதினான்கு காட்சிகள் நீக்கப்பட வேண்டும், அந்த வசனங்கள் மீட் செய்யப்பட வேண்டும். அப்படி மீட் செய்தால் உங்களுக்கு உரிய சான்றிதழ் வழங்குவதாக அவர்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி என்று தெரிவிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு இருபத்தி நான்காம் தேதியே அனைத்து காட்சிகளும் நீக்கப்பட்டும் மாற்றப்பட்டும் உடனடியாக சென்சார் வாரியத்திற்கு படம் மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்ட பொழுது அதை பார்த்த சென்சார் போர்டு உறுப்பினர்கள் ஐந்து பேரும் ஒரே மனதாக டிசம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி தயாரிப்பு நிறுவனத்திற்கு யுஏ சான்றிதழ் வழங்கப்படும் என்று தெரிவித்துவிட்டது. இதைத்தான் மேல்முறையீட்டில் நீதிபதிகள் கேட்டார்கள். நீங்கள் தெரிவித்தீர்களா என்று கேட்டதற்கு நாங்கள் டிசம்பர் இருபத்தொன்பதாம் தேதி என்று யுஏ சான்றிதழ் தருவதாக அவர்களுக்கு பரிந்துரை செய்துள்ளோம், அது தெரிவிக்கப்பட்டது. ஆனால் சான்றிதழ் தரவில்லை என்று அவர்கள் தெரிவித்தார்கள். பரிந்துரை என்பது ஒன்றுதான், சான்றிதழ் தரப்பட வேண்டியது ஒன்றுதான் என்பதுதான் இந்த இடத்தில் நீதிபதிகளுடைய முக்கியமான கேள்வி. திடீரென்று ஐந்தாம் தேதி என்று சென்சார் வாரியமானது வெளிப்படைத்தன்மைக்காக இ பரிமாண அந்த போர்ட்டலில் இந்த படத்திற்கு புகார் வந்துள்ளதாக தெரிவித்து சான்றிதழ் வழங்குவதை நிறுத்திவிட்டது. இது ஜனவரி ஆறாம் தேதி தான் தயாரிப்பாளருக்கு தெரியும். எனவே ஒன்பதாம் தேதி படம் வரவேண்டியுள்ள இருப்பதால் மறு தணிக்கைக்கு செல்ல முடியாது என்ற நிலையில்தான் நாங்கள் நீதிமன்றம் சென்றோம். நீதிமன்றத்தில் ஏழாம் தேதி விசாரித்து ஒன்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள் என்று தெரிவித்த மனுதாரர்கள், ஏற்கனவே இவர்கள் படத்தை முழுவதும் பார்த்து விட்டார்கள். சென்சார் வாரியத்தின் நடைமுறையின்படி ஒரு படத்தை பார்த்து முடித்தவுடனேயே சென்சார் வாரிய உறுப்பினர்கள் அப்பொழுதே தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். ஆனால் இதில் மாறாக சென்சார் வாரிய உறுப்பினர் வீட்டுக்கு சென்று விட்டு நான்கு நாட்கள் கழித்து வந்துதான் தனது புகாரை தந்துள்ளார். இது சென்சார் போர்டின் விதிமுறைகளுக்கு மீறியது என்று சுட்டிக்காட்டியுள்ளார்கள். ஆம், பொதுவாக படம் பார்த்த உடனேயே தான் பரிந்துரை செய்ய வேண்டும். இதில் ஏகமனதாக முடிவு செய்தாலே சென்சார் வாரியம் சான்றிதழ் தரும், அல்லது பெரும்பான்மை முடிவு செய்தாலும் சென்சார் வாரியம் சான்றிதழ் தரும் என்று விதிமுறையை சுட்டிக்காட்டியுள்ளனர். புகார் தந்தது யார் என்பது இவர்கள் சொன்னது சென்சார் வாரிய உறுப்பினர். சென்சார் வாரிய உறுப்பினர் புகார் எப்படி தர முடியும் என்று கேள்வியை கேட்டதற்கு மேல்முறையீட்டில் சென்சார் போர்டு சார்பில் வாதாடி வழக்கறிஞர் சொன்னது என்னவென்றால், இந்த புகாரே மும்பை சென்சார் வாரிய தலைவர் தந்தது என்று இதில் தெரிவித்துள்ளார். முதலில் சொன்னது சென்சார் வாரிய உறுப்பினர். தற்போது இந்த புகார் சென்சார் வாரிய மும்பை தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டு அந்த வாரிய தலைவரை புகார் தந்ததாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஏன் காரணம் என்று கேட்டதற்கு, எழுபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு மேல் ஒரு படம் இருந்தால் மும்பையில் உள்ள சென்சார் வாரிய தலைவர் தான் அனுமதி தர வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். இந்த இடத்தில்தான் படக்குழுவினர் கேட்டது என்னவென்றால், டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியே யுஏ சான்றிதழ் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட பின்பு ஏன் இந்த முடிவு மாற்றப்பட்டது? ஏற்கனவே சொல்லப்பட்ட காட்சிகள் நீக்கப்பட்டு விட்டன. நீக்கப்பட்ட காட்சிகளை மறுபடியும் எவ்வாறு நீக்க முடியும்? எத்தனை முறைதான் நீக்கப்பட்ட காட்சிகள் நீக்குவது என்ற கேள்வியை அவர்கள் தரப்பில் பாராசன் அவர்கள் வாதங்களை முன்வைத்தார்கள். இந்த நிலையில்தான் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் சென்சார் போர்டு வழக்கறிஞர்களையும் சென்சார் போர்டையும் கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவர்கள் திணறடித்துள்ளனர். ஏற்கனவே சொன்னது சென்சார் வாரிய உறுப்பினர், தற்பொழுது சொல்வது சென்சார் வாரிய மும்பை தலைவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். பரிந்துரை செய்வதாக இருபத்தொன்பதாம் தேதியே தெரிவிக்கப்பட்ட பின்பு எப்படி திடீரென்று நான்கு நாட்களில் இந்த மாற்றமானது ஏற்பட்டது? ஏன் அப்பொழுதே பரிந்துரை செய்யாமல் வீட்டுக்கு போய்விட்டு நான்கு நாட்கள் கழித்து எப்படி இவர்கள் புகார் தர முடியும் என்ற கேள்வியை அடுக்கடுக்காக எழுப்பியுள்ளதால் இந்த கேள்விகளெல்லாம் ஒருவேளை படக்குழுவினர் சாதகமாக இருக்குமா அல்லது சென்சார் வாரியத்துக்கு சாதகமாக இருக்கவா என்பதை தீர்ப்பு வருகின்ற பொழுது தெரிய வரும். ஏனென்றால் தீர்ப்பானது முழு வாதம் கேட்டுவிட்டு தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அநேகமாக இந்த தீர்ப்பானது ஓரிரு நாளில் வெளிவரும். ஏனென்றால் நீதிபதிகள் கேட்டது என்னவென்றால், மறுதணிக்கைக்கு சென்றால் எவ்வளவு நாட்கள் ஆகும் என்று கேட்டிருக்கிறார்கள். மறுதணிக்கை குழு அமைப்பதற்கு இருபது நாட்கள் ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபது நாட்கள் ஆகும் என்றால் இந்த படம் என்பது தற்போது வருவதற்கு வாய்ப்பில்லை. மேலும் தேர்தல் நடைமுறைகள் மார்ச் மாதத்தில் முதல் வாரத்திலேயே அறிவிக்கப்பட்டுவிட்டால் தேர்தல் விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்துவிடும். அப்பொழுது விஜய் அவர்கள் தவெக என்ற அரசியல் கட்சியின் தலைவர், தலைவரின் படமே ஒரு பிரச்சார படமாக தற்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் ஆணையத்திற்கு சர்வ வல்லமை வந்துவிடுகிறது. அவர்கள் பார்த்து எந்த முடிவெடுத்தாலும் படத்தை நிறுத்த முடியும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைக்கு இந்த படம் தள்ளப்படுகிறது. அதாவது மறுத்தணிக்கைக்கு உறுப்பினர் நியமனம் செய்து பார்ப்பது இருபது நாள் ஆகும் என்றால் கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதமே முடிந்துவிடும் நிலை உருவாகிறது. இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் அங்கே இருக்கிறது. அதேபோல ஏற்கனவே யூஏ சான்றிதழ் வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டு விட்டது. அதன் பிறகு எப்படி நான்கு நாள் கழித்து புகார் வந்தது? அந்த புகார் முதலில் சொன்ன தணிக்கை வாரிய உறுப்பினர், தற்பொழுது சொல்வது மும்பை வாரிய தணிக்கை தலைவர். இப்பொழுது இதில் முடிவு எப்படி எடுப்பது? இப்படிப்பட்ட ஒரு மூன்று முக்கோணமாக இந்த வழக்கானது இருப்பதால் தீர்ப்பு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஜனநாயகன் படத்திற்கு மட்டுமல்ல, வருகின்ற காலங்களில் அனைத்து படங்களுக்கும் பொருந்தும். இதில் முக்கியமான கேள்வி கேட்கப்பட்ட இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டது என்னவென்றால், சென்சார் வாரியத்தில் சான்றிதழ் பெறாமலேயே எப்படி நீங்கள் ரிலீஸ் தேதியை அறிவித்தீர்கள் என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். அதற்கு ஜனநாயகன் பட குழுவினர் சொன்னது என்னவென்றால், துரந்தர் என்ற படமானது முதலில் வெளியாகும் பொழுதே துரந்தர் இரண்டு என்பது மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வெளியாகும் என்றே அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்படி படம் எடுத்து இன்னும் முடிக்காத நிலையில், சென்சார் போர்டில் சான்றிதழ் வாங்காத நிலையில் எப்படி மார்ச் மாதம் வெளியாகும் என்று அந்த படம் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கேள்வியை கேட்டுள்ளனர். பொதுவாகவே எந்த ஒரு படமும் சென்சார் சான்றிதழ் வாங்காமலேயே தேதி அறிவிக்கப்படுகிறது, இது நடைமுறையில் உள்ளது என்பதை துரந்தர் ரெண்டிற்கு சுட்டிக்காட்டி தங்கள் வாதங்களை முன்வைத்துள்ளனர் என்பது முக்கியமாக நீதிபதிகள் கவனத்தில் கொண்டுள்ளனர் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இதன் அடிப்படையிலானது தீர்ப்பானது இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியாகும் என்று தெரிகிறது.